கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சோஸ்திரங்களையும் நல்வாழ்த்துக்களையும் இந்த நாளிலே சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையை நாம் கடந்த நாட்களிலே வெளிப்படுத்துதல் 4ஆம் அதிகாரத்திலே 5ஆம் வசனமும் 6ஆம் வசனமும் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த 6ஆம் வசனத்திலே சொல்லப்பட்ட தொடர்ச்சியை நாம் இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். அந்த சிங்காசனத்திற்கு முன்பாக பளிங்குக்கு ஒப்பான கண்ணாடி கடல் இருந்தது என்பதை குறித்து நாம் இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது இந்த சிங்காசனத்திற்கு முன்பாக பளிங்குக்கு ஒப்பான ஒரு கடல் அங்கே இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். இது கண்ணாடி கடல் என்பதை இங்கு காட்டுகிறது. இந்த கண்ணாடி கடல் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இந்த கண்ணாடி கடல் பளிங்குக்கு ஒப்பான ஒரு கடல் அடையாள சின்னமாக மோசே காலத்திலே, இஸ்ரவேல் வாழ்ந்த காலத்திலே கொடுக்கப்பட்டது. இந்த தீர்க்கதரிசியான மோசேயானவன் பரலோகத்தில் அவன் பார்த்ததைப் போல பூமியிலும் தேவனுடைய கூடாரத்தை, ஆலயத்தை கட்டும்படியாக தேவனால் கட்டளையிட்டபடியினால் இந்த கண்ணாடி கடலும் இந்த பூமியிலே இந்த ஆசாரிப்பு கூடத்திலே இடம்பெற்றது என்பதை நாம் இந்த முதலாவது புத்தகத்திலே நாம் அறிகிறோம். இங்கே பார்க்கும்போது உடன்படிக்கை பெட்டி அங்கே இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்திலே அந்த உடன்படிக்கை பெட்டி மகா பரிசுத்த ஸ்தலத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே ஒரு பலிபீடமானது அங்கே இருக்கிறது. அது ஒரு பரிசுத்த ஸ்தலம் என்று அங்கு அழைக்கப்படுகிறது. இந்த பலிபீடத்திற்கு அருகில் தான் இந்த வெண்கல கடல் என்ற தொட்டி அங்கே இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இந்த மோசேவுடைய ஆசாரிப்பு கூடாரத்திலே பலிகளை வெண்கல பலிபீடத்திலே படைக்கப்படுகிறார்கள். அப்பொழுது படைப்பதற்கு முன்னாக இந்த வெண்கல தொட்டி என்ற இடத்திலே அந்த பலியானது அங்கே கழுவப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். இந்த வெண்கல பலிபீடத்தில் தான் பலியானது அங்கே எரிக்கப்படுகிறது. எனவே தான் இது ஒரு அடையாளமாக அங்கே மோசே வாழ்ந்த காலத்திலே இந்த கண்ணாடி கடல் எங்கே இருந்தது என்று பார்த்தால் ஆசாரிப்பு கூடார முறையிலே அங்கே கண்ணாடி தொட்டி என்று அழைக்கப்பட்ட அந்த இடம் அங்கே காணப்படுகிறது. பலிகளை சுத்திகரிப்பு செய்வதற்காக அங்கே இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இங்கே நாம் தியானிக்கக்கூடிய வசனம் என்ன சொல்கிறது என்றால், இந்த பளிங்குக்கு ஒப்பான கடல், கண்ணாடி கடல் எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் சிங்காசனத்திற்கு முன்பாக, பரிசுத்த ஸ்தலத்திற்கு முன்பாக அங்கே இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இந்த இடத்தில் 7 பொன்குத்து விளக்குகள் இவ்விதமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் ஒரு தொட்டி வருகிறது. அந்த குத்து விளக்குகள் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உள்ள ஒளியை இங்கே பிரதிபலிப்பதாக இருக்கிறது.
இப்படியாய் அந்த ஆலயத்திற்குரிய அந்த இடத்திலே இந்த வெண்கல தொட்டியானது அங்கே வைக்கப்பட்டு ஒரு கண்ணாடி கடலுக்கு ஒப்புமையாக இங்கு சொல்லப்படுகிறது என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த வெண்கலத்தால் செய்யப்பட்ட இந்த ஒரு தொட்டியிலே அங்கே அவர்கள் பலியை கழுவுகிறார்கள். பலிகள் சுட்டரிக்கப்படுவதற்கு முன்பாக அல்லது அது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு முன்னராக அது கழுவப்பட வேண்டும் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் இங்கே பார்க்கிறோம். இப்படியாய் அவர்கள் அந்த வழியாக ஆசாரிப்பு கூடாரத்தின் வழியாக தங்களுடைய பலிகளை அவர்கள் பலிபீடத்தில் செலுத்துவதற்கு முன்பாக அந்த வெண்கல தொட்டி இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி கடல் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த தொட்டியின் நீரிலே அவர்கள் பலியை சுத்திகரிப்பு செய்து அவர்கள் பலியை வெண்கல பலிபீடத்தில் செலுத்துகிறார்கள் என்று அங்கே நாம் ஒரு உவமையாக அங்கே பார்க்கிறோம். யோவான் இப்பொழுது இந்த பளிங்குக்கு ஒப்பான கடலை அங்கே பார்க்கிறான். இந்த கண்ணாடி கடல் பளிங்குக்கு ஒப்பானதாக அங்கே கூறப்பட்டிருக்கிறது. இந்த கண்ணாடி கடலானது வெண்கல கடல் தொட்டியை போன்று கொண்டு அடையாளமாக அங்கே காணப்படுகிறது. பரலோகத்திலிருந்து இது கண்ணாடி கடல் என்று இருக்கிறது. மோசே அதை கண்ணாடி கடலாக அன்று பார்த்திருக்கிறான். அதுதான் இங்களது இப்போது மோசே ஆசாரிப்பு கூடாரத்திலே ஒரு வெண்கல கடல் தொட்டி என்று அழைக்கப்பட்டது, ஒரு வெண்கல பலிபீடம் என்று அங்கு நாம் பார்க்கிறோம். இந்த வேதகாமத்திலே இந்த வெண்கலம் என்பது எதை குறிக்கிறது என்று நாம் இதோடு சேர்த்து தியானிக்கும் போது, இது நியாய தீர்ப்பை குறித்து மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை அங்கே உண்டாக்குகிறான். சர்ப்பமானது எதை குறிக்கிறது என்றால், ஒரு அடையாள சின்னமாக இருந்த அந்த வெண்கல சர்ப்பமானது கர்த்தராகிய இயேசு அதன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்று ஏதேன் தோட்டத்தில் சொல்லப்பட்டது பொழுது பாவமானது ஏற்கனவே நியாயம் தீர்க்கப்பட்டது என்பதை சுட்டி காட்டுவதற்காக அங்கே வெண்கல சர்ப்பத்தை ஆண்டவர் அங்கே காட்டுகிறார். வெண்கலம் என்பது நியாய தீர்ப்பு, சர்ப்பம் என்பது பாவம். இந்த பாவமான பாம்பு சர்ப்பமானது நியாயம் தீர்க்கப்பட்டது என்பதை குறித்து தான் அந்த வனாந்தரத்திலே அந்த கொல்லிவாய் சர்ப்பம் கடித்த இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் அவர்களை காப்பாற்றுவதற்காக அங்கே வெண்கல சர்ப்பத்தை நியாய தீர்ப்பிலே அங்கே சிலுவையிலே கொண்டு வருகிறார், மரத்திலே கொண்டு வருகிறார் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த வெண்கலம் ஒரு தெய்வீக நியாய தீர்ப்பை எடுத்து காட்டுகிறது. இந்த வெண்கல பலிபீடத்தின் மேல்தான் பலியானது அங்கு சுட்டரிக்கப்படுகிறது. இந்த வெண்கல கடல் தொட்டியானது பலி திருவசனத்தின் தண்ணீரால் அங்கு கழுவப்படுவதாக காணப்படுகிறது.
இதே மற்றொரு உவமையாக அங்கே பார்க்கும்போது எலியா தன் நாட்களில் போய் வானத்தை அண்ணாந்து பார்க்கிறான். ஆகாயமானது வெண்கலம் போல காணப்படுகிறது என்று அங்கே கூறுகிறான். ஏனென்றால் புறக்கணிக்கப்பட்ட அந்த தேசத்தின் மேலே, ஆகாப்பு தேசத்தின் மேலே தெய்வீக நியாய தீர்ப்பை அங்கே ஆண்டவர் காட்டுகிறார் என்பதை அங்கே ஆகாயமானது வெண்கலம் போல காணப்படுகிறது என்று நாம் அங்கே பார்க்கிறோம். வெண்கலம் என்பதற்கு பொருள் என்னவென்றால் நியாய தீர்ப்பு, நியாயம் என்பதை குறித்து தான் நாம் இந்த இடத்துல நாம் இப்பொழுது தியானிக்கிறோம். கடல் தொட்டி அண்டையில் இருக்கிறோம். இப்பொழுது இந்த கடல் தொட்டியானது காலியாகவும் பளிங்கை போலவும் இருக்கிறது என்று அங்கே நாம் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஏனென்றால் இங்கு சபையானது இப்பொழுது மணவாட்டியானவள் எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டால், அவள் ஏற்கனவே மீட்கப்பட்டு விட்டால், இப்பொழுது சபையானது தேவனோடு அங்கே சிங்காசனத்திலே அமர்ந்து காணப்படுகிறது. ஆனால் கண்ணாடி கடல் அருகே மகா உபத்திரத்தின் வழியாக வந்த பரிசுத்தவான்கள் அங்கே நின்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது இந்த கண்ணாடி கடல் அருகே, இந்த பளிங்கு கொப்பான கடல் அருகே யாரெல்லாம் இருப்பார்கள் என்பதை குறித்து இந்த வெளிப்படுத்தல் 15ஆம் அதிகாரத்திலே நாம் கூடுதலாக ஒன்றும் பார்க்க போனால் அங்கே வசனம் சொல்லுகிறது, உபத்திர காலத்து பரிசுத்தவான்கள் அங்கே மேலே வருவதை நாம் அங்கே பார்க்கிறோம். அவர்கள் இப்பொழுது மீண்டும் ஒரு அக்கினிமயமாக அங்கே இருக்கிறார்கள். இரண்டாவது காரியமாக அங்கே பார்க்கும்போது மீண்டும் ஒரு அக்கினிமயமாக இருக்கிறார்கள். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை அங்கே பார்க்கும்போது அங்கே மீண்டும் ஒரு அக்கினிமயமான ஒரு வெண்கலத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். பின்பு வானத்திலே பெரிதும் ஆச்சரியமான வேறொரு அடையாளமாகிய கடைசியான 7 வாதைகளுடைய 7 தூதரை கண்டேன். அவைகளால் தேவனுடைய கோபம் முடிகிறது. அன்றியும் அக்னியும் கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் இலக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயங்கொண்டவர்கள் வேத சுரமண்டலங்களை பிடித்து கொண்டு அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறதையும் கண்டேன். அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேவின் பாட்டை பாடி என்று அங்கு நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இந்த புறஜாதி சபையாகிய நாம் இந்த திருவசனத்தின் கண்ணாடி கடலடையில் நாம் ஏற்கனவே கழுவப்பட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு சிம்மாசனத்தோடு அங்கே பலியானது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அங்கே காணப்படுகிறது. ஆனால் இப்பொழுது தானியேல் கடைசி வாரத்தில் 70வது வாரத்திற்குரிய வெளிச்சத்தினால் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்ற மீதமுள்ளவர்கள் அந்த மரித்த மகா உபத்திரத்து பரிசுத்தவான்கள் இப்பொழுது மீண்டுமாய் அந்த அக்கினிமயமான வெண்கலத்தின் கண்ணாடி கடல் அருகே அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் அந்த இடத்துல நாம் இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த வெண்கல கடல் தொட்டியே யோவானானவன் பார்க்கையிலே அது பளிங்கை போல தெளிவாக இருக்கிறது. இந்த வார்த்தையானது பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டது என்பதற்கு அது அர்த்தம். இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்ட அந்த சபையானது அது மீட்கப்பட்டு விட்டது. அதில் இப்பொழுது இரத்தம் இல்லை. சபை காலங்கள் முடிவடைந்து விட்டது. இப்பொழுது அது ஒரு பளிங்கை போல ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலையில் அங்கே இருக்கிறது என்று நாம் அங்கே பார்க்கிறோம். ஆனால் இந்த வெளிப்படுத்துதல் 15ஆம் அதிகாரம் நமக்கு என்ன கற்றுத்தருகிறது என்று பார்த்தோமானால், இந்த ஸ்திரீயின் வித்தாகிய மீதமானவர்கள் இந்த உபத்திர காலத்து பரிசுத்தவான்களாக அங்கே காணப்படுகிறார்கள். அவர்கள் உபத்திர காலத்தின் வழியாக அங்கே கடந்து செல்ல போகிறார்கள். அவர்கள் இந்த கடலின் மேல் நின்று கொண்டிருப்பதாக அங்கே காணப்படுகிறார்கள். அப்பொழுது அது அக்கினிமயமாக வெண்கலமாக இருப்பதாக, இரத்தத்தால் நிறைந்து ஒரு சிவப்பான ஒரு தீ நாவுகள் உள்ளதாக அக்கினியாக அங்கே எரிந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் அங்கே பார்க்கிறோம். இப்பொழுது இந்த முதல் ஸ்தாபனமாகிய மிருகத்தின் மேலும் அவனது இலக்கத்தின் மேலும் அவனது பெயர்கள் எழுத்துக்களின் மேலும் அவனது சொரூபமாகிய சபைகளிலும் சமஷ்டி அமைப்புகளின் மேலும் ஜெயம் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் அதை விட்டு வெளியே வந்து விட்டார்கள். இந்த உபத்திர காலத்து பரிசுத்தவான்கள் ஒரு குழுவாக மக்களை வெளியே கொணர்வதற்காக இந்த இஸ்ரவேலில் தோன்றவருக்கும் அந்த இரண்டு தீர்க்கதரிசிகள் அங்கே உருவாகிறார்கள். அந்த மோசே எலியா செய்கிற பிரசங்கத்தின் மூலமாக அவர்கள் அங்கே மீட்கப்பட்டு உள்ளே கொண்டு வருகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இப்பொழுது சபையானது எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டது. இது நடக்கையிலே கிறிஸ்துவின் மனைவியான மணவாட்டியானவள் இப்பொழுது சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறாள். இந்த உபத்திர காலமானது நகரத்துக்குள் தனது ராஜாக்களையும் அவருடைய எல்லா மகிமையிலையும் கொண்டு வந்திருக்கிறார். வெளிப்படுத்துதல் 22ஆம் அதிகாரத்தை அங்கே பார்க்கும்போது எழும்பி வந்த உபத்திர காலத்து பரிசுத்தவான்கள் மகா உபத்திர காலத்துக்குள் கடந்து வருகிறார்கள். சபையானது உபத்திர காலத்திற்குள் அங்கே போகாது என்று இந்த வசனத்தின் மூலமாக நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அவர்கள் ஏற்கனவே மகிமையிலே இருக்கிறார்கள் என்று அங்கே காட்டுகிறது. ஆனால் இந்த வெளிப்படுத்துதல் 15ஆம் அதிகாரத்திலே உபத்திர காலத்து பரிசுத்தவான்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக, அவர்கள் வசனத்தை கேட்காதவர்களாக, அவர்கள் கேட்டிருந்தும் அந்த வசனத்தை அவர்கள் புறக்கணித்தவர்களாக இருந்தார்கள். அவர்கள் நரகத்திற்கு போவார்கள். புறம்பான இருளிலே அவர்கள் தள்ளப்பட்டிருப்பார்கள். அவர்கள் வசனத்தை புறக்கணித்தபடியினால் இப்படியாய் இருக்கும். அவர்கள் ஒருபோதும் அந்த காரியத்தை அங்கே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் உபத்திரத்தின் வழியாக வரும்போது கர்த்தர் அங்கே பார்க்கிறார். அந்த பலிபீடத்தின் தான் அந்த கண்ணாடி கடல். அந்த திருவசனம் வெளிப்படுத்துதல் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்தின்படி அல்ல, வெளிப்படுத்தின விசேஷம் 15ஆம் அதிகாரம் 2 முதல் 5ஆம் வசனங்கள் முடிய அவர்களிடமிருந்து தேவ வசனத்தை எடுத்துக்கொண்டு போகவில்லை. அவர்கள் இந்த விதமான ஒரு நிலைமையிலே அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் சத்தியத்தை உடைய சபையானது அப்படி அவர்களை செய்ய இயலாமல் போய்விட்டது. அவர்கள் யாவரும் அந்த உபத்திர காலத்திற்குள்ளே போகிறபடியினாலே கடந்து போன சபை காலங்களில் மரித்த பரிசுத்தவான்கள் அவர்கள் அல்ல, அவர்கள் இப்பொழுது மகா உபத்திரத்திலிருந்து வந்தவர்கள் என்று அங்கு கூறப்பட்டிருக்கிறது. இந்த மகா உபத்திர காலமானது சபையானது பரம வீட்டிற்கு எடுக்கப்பட்ட பிறகு வரும் காலத்தில் ஒரு நிகழப்போகக்கூடிய ஒரு காரியம் என்று அங்கே நாம் பார்க்கிறோம். எனவே தான் ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். அங்கே மோசேவுடைய அவருடைய பாடலை அங்கே பாடி, ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவரீரே கிரியைகள் மகத்துவமும் ஆச்சரியமானவைகள், பரிசுத்தவான்களின் ராஜாவே, தேவரீர் வழிகள் நீதியும் சத்தியமானவைகள் என்று அவர்கள் அடையாளம் கொண்டு அங்கே பாடுகிறார்கள் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த நாட்களிலே நாம் வெளிப்படுத்துதல் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே பளிங்கு கொப்பான கடலை குறித்து நாம் பார்த்திருக்கிறோம். இரு வகையிலே அந்த கண்ணாடி கடலை நாம் பார்க்கிறோம். கண்ணாடி கடலுக்கு அருகே ஒரு கூட்டம் மகா பரிசுத்தவான்கள், உபத்திரத்து காலத்தில் வாழ்ந்த பரிசுத்தவான்கள் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். மணவாட்டி ஒருபோதும் அவள் கண்ணாடி கடல் அருகே நிற்பதில்லை. ஏனென்றால் அவள் சபை எடுக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது அவள் சிங்காசனத்திலே தேவனோடு கிறிஸ்துவோடு அமர்ந்திருக்கிறாள் என்று நாம் இங்கே சொல்லுகிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. வரக்கூடிய நாட்களில் நாம் 4 மிருக ஜீவன்களை பற்றி ஆராய்ச்சி செய்ய போகிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.